எங்கள் அப்பா சபரிமலைக்கு போயிட்டு வந்திருக்காரு, பிரசாதம் வாங்கிட்டு வந்திருக்காரு. வாங்க பார்க்கலாம்.
இது இருமுடி நெய். இது
இருமுடி நெய்.
தட்டு எடுத்துட்டு வாங்க. கிண்ணம் அரிசி போட.
இந்த தடவை சபரிமலையில் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இது வந்து இருமுடியில் இருந்த அரிசி ஃப்ரெண்ட்ஸ், பொங்கலுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம்.
பொங்கல் செய்கிறது ஃப்ரெண்ட்ஸ்.
அரிசி அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூரா பொங்கலுக்கு போடுறது.
ஐட்டம்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கலுக்கு போடுற ஐட்டம்ஸ், சாமி கும்பிட்றதுக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நம்ம வந்து சாமி கும்பிட்றதுக்கு பொங்கலுக்கு தேவையான பொருள் பூரா இதில் இருக்குது. கல்கண்டு, முந்திரி இதெல்லாம் இருமுடியில் இருக்கும்.
தேன்
அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்துடுவோம். தேன் எல்லாமே வந்து இப்போ பொங்கலில் சேர்த்துருவோம் மொத்தமாக.
தேன்
நான் பொங்கல் போட போகிற வீடியோவும் உங்களுக்கு போடுறேன். அப்புறம் வந்து நம்ம நெய் தேங்காய் எடுத்துகிட்டு போகிறோம்ல, அந்த நெய் தேங்காவில் ஒரு மூடியை வந்து சாமிக்கு போட்டுட்டு இன்னொரு மூடியை வந்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இதையுமே வந்து பொங்கலில் நம்ம சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம இருமுடியில இருந்த ஜாமான் எல்லாமே காட்டிட்டோம் உங்களுக்கு.
காட்டி
அடுத்து வந்து சாமி கும்பிட்றதுக்கு நமக்கு கேரளான்னு பார்த்தீங்கன்னாலே நேந்திரம் சிப்ஸு தான் வந்து ஃபேமஸ் அங்கே. அந்த நேந்திரம் சிப்ஸு வாங்கிட்டு வந்திருக்கிறோம். ஏன்னா அதை வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து சாமி கும்பிட்டு கொடுக்கறதுக்காக ஒரு பிரசாதம் மாதிரி கொடுப்போம். அதுக்காக நேந்திர சிப்ஸு வாங்கிட்டு வந்திருக்குது. நேந்திர சிப்ஸும் அல்வாவும் தான் வந்து கேரளாவில் ஃபேமஸ்ஸு. கேரளாவுக்கு போனீங்கன்னா எல்லாருமே வந்து இந்த நேந்திரம் சிப்ஸும் அல்வாவும் கண்டிப்பாக வாங்கிட்டு வருவாங்க.
அல்வாவும்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அளவாக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து அதிகமாக ஆள் இல்லை, அளவாக தான் இருக்காங்க. அதனால நான் அளவாக வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஒவ்வொருத்தவங்க பார்த்தீங்கன்னா பத்து கிலோ பதினஞ்சு கிலோன்னு நிறையா வாங்கிட்டு வருவாங்க. நம்ம வந்து தேவைக்கு வாங்கிக்கலாம். இன்னைக்கு குமுளியில் வாங்கணும் நாங்கள். இதே வந்து பழனியில் வாங்கினீங்கன்னா பழனியில் வாங்கினீங்கன்னா விலை கம்மியாக இருக்கும். குமுளியில் வாங்கினீங்கன்னா விலை கூடவோ அதிகமாக இருக்குது. சிப்ஸு பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபது ரூபா போடுறாங்க. ஏன்னு தெரியல. குமுளியில தான் விலை கம்மியாக இருக்கும்னு பார்த்தா குமுளியில தான் அதிகமாக இருக்குது விலை. இதே பழனியில் வாங்கினீங்கன்னா இரநூறுவாய்க்கு கூட நம்ம இந்த சிப்ஸ் வாங்கலாம். அல்வா பார்த்தீங்கன்னா பழனிலலாம் நூறுரூவா எண்பது ரூபாலேருந்து கிடைக்குது. ஆனால் இதே அல்வா, இந்த அல்வா வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுவா சொல்கிறாங்க கிலோ குமுளியில். வெறும் டேஸ்ட் வந்து ஒன்றும் பெருசாக தெரியும் மா மாற்றம் தெரியல. ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்க மாதிரி இருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா விலை மட்டும் கூட. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வர பக்தர்கள் பழனிக்கு போகிறதா இருந்தால் பழனியில போய் வாங்கிருங்க. நான் வந்து தேனியிலேருந்து போனதுனால சபரிமலை மட்டும் போயிட்டு இங்கே அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன். குமுளியிலேருந்து வந்துட்டோம். நாங்கள் பழனிக்கு வந்து அடுத்த மந்த் தான் நெக்ஸ்ட் தான் போவோம். அதனால வந்து நாங்கள் அங்கே போய் வாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து பழனி போகிறதுனா பழனியில் போய் வாங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். குமுளியில் யாரும் போய் வாங்காதீங்க. குமுளியில் வாங்குனீங்கன்னா விலை அதிகமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பொங்கல் போடுற வீடியோவை நெக்ஸ்ட் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன்.